வெளிநாட்டிலிருந்து விடுமுறைக்காக இலங்கை வந்த கோடீஸ்வர வர்த்தகரின் மகனை போலீசார் துரத்தி பிடித்த சம்பவம் தென்னிலங்கையில் நடந்துள்ளது. பாணந்துறையைச் சேர்ந்த கோடீஸ்வர தொழிலதிபரின் மகன் உட்பட இரண்டு இளைஞர்கள் பிலியந்தலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பின் பல பகுதிகளில் பெண்களின் கைப்பைகள் மற்றும் கையடக்க தொலைபேசிகளை பறித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சமீபத்தில் ஆஸ்திரேலியாவிலிருந்து விடுமுறைக்காக வந்தவர் எனவும் மற்றவர் பாணந்துறையைச் சேர்ந்தவர் எனவும் தெரிய வந்துள்ளது. போலீசார் சுமார் பனிரண்டு ஸ்மார்ட் கையடக்க தொலைபேசி உட்பட இருபதிற்கும் மேற்பட்ட கையடக்க தொலைபேசிகளை மீட்டுள்ளனர். இதன் மதிப்பு கிட்டத்தட்ட இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் போலி எண் தகடுகள் கொண்ட மோட்டார் சைக்கிள், இரண்டு முழு முகக்கவசங்கள், இரண்டு கைப்பைகள் மற்றும் பத்தாயிரத்து தொள்ளாயிரம் மில்லிகிராம் ஹெரோயின் ஆகியவற்றையும் போலீசார் அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்தனர். சந்தேக நபர்கள் ஹெரோயினுக்கு மிகவும் அடிமையானவர்கள் எனவும் ஒரு நாளைக்கு இருபது பாக்கெட்டுகள் வரை உட்கொள்வதாகவும் தெரிய வந்துள்ளது. ஹெரோயினுக்காக கடந்த இரண்டு மாதங்களாக அவர்கள் கொள்ளை சம்பவங்களை செய்து வந்ததாக விசாரணையின் போது ஒப்புக்கொண்டுள்ளனர். சிறப்பு போலீஸ் நடவடிக்கையின் போது அதிகாரிகள் சமிஞ்சை செய்த போது நிறுத்த தவறியதால் போலீசார் துரத்தி சென்று அவர்களை கைது செய்துள்ளனர். பொரலஸ்கமுவ, மிரிகான, பொரளை, அத்துருகிரிய, தலங்கம மற்றும் பிலியந்தல உள்ளிட்ட பகுதிகளில் இரவில் வேலை முடிந்து வீடு திரும்பும் பெண்களை இவர்கள் குறிவைப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட கைப்பைகளில் பணம் மற்றும் மதிப்புமிக்க பொருட்களை எடுத்துக்கொண்டு பொல்கொட ஆறு மற்றும் தொலைதூர காட்டுப் பகுதிகளில் வெற்று பைகளை வீசி சென்றதாக அவர்கள் ஒப்புக்கொண்டனர். திருடப்பட்ட சில கையடக்க தொலைபேசிகளில் பாகங்கள் பிரிக்கப்பட்டு மொரட்டுவையில் உள்ள ஒரு கையடக்க தொலைபேசி கடைக்கு உதிரி பாகங்களாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கோடீஸ்வரரின் வீட்டில் ஒரு படுக்கை அறையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த பல தொலைபேசிகளும் கண்டுபிடிக்கப்பட்டன. இருபத்தைந்து மற்றும் இருபத்தாறு வயதுடைய சந்தேக நபர்கள் கெஸ்பேவ நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.